உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. முதலில் மேசம். ஐந்துக்குரிய சூரியன் கடகராசிக்குள் பிரவேசிக்கிறார். செவ்வாய் இரண்டாம் ராசியான ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்திருப்பது நன்று. தனக்காரகரான குருவோடு ராசிநாதன் சேர்ந்திருப்பதால் மிகுந்த பொருளாதார ஏற்றம் உண்டு. தாய் வழி ஆதரவு உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சி பலிக்கும். தொழில் லாபம் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் உருவாகும். கஷ்டங்கள் குறையும். பதினொன்றாம் இடத்தில் சனி வக்கரமடைந்திருப்பதால் தொழில் பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் கூட குரு பலத்தினால் அவைகள் பெரிய பிரச்சனைகளை தராது. சுக்கிரன் சுபபலத்தோடு இருப்பதால் கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவதால் தொழில் வளம் அதிகரிக்கும். பன்னெண்டில் உள்ள ராகு செலவுகளை சிக்கனமாக செய்ய வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டுகிறது. சனி வக்கரகதியில் இருப்பதால் முனைப்போடு தொழில் செய்வதில் கவனம் தேவை. பணிச்சுமை அதிகரிக்கும். தொழிலகத்தில் சிலர் பிரச்சனை செய்வார்கள். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் சிக்கல்கள் வரலாம். சந்திராஷ்டமம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை மூணு பன்னெண்டு வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள கோயிலில் தீபமேற்றுங்கள். உங்களது எந்த கஷ்டமும் விலகும். அடுத்தது ரிஷபம். சூரியன் மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்தில் நுழையும் பொழுது உங்கள் மனக்கவலைகள் மாறும். ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் சுமூகமான முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார உயர்வு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொருள்களை வாங்குவீர்கள். வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகள் உதவுவார்கள். தங்கம், வெள்ளி முதலியவற்றில் முதலீடு செய்யும் வாய்ப்பும் உண்டு. செவ்வாய் உங்கள் ராசியில் இருப்பதால் வீடு மனை வாங்கும் பொழுது கவனம் தேவை. காரணம், அவர் பன்னெண்டுக்குரியவர். குடும்ப வழக்குகள் சற்று தாமதமாகும். சிலருக்கு இடமாற்றம் வரலாம். உயர் அதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். சனி வக்கரகதியில் இருப்பதால் எதிர்பார்த்த காரியங்களில் பின்னடைவு ஏற்படும். சந்திராஷ்டமம் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை மூணு பதிமூணு முதல் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ஏழு பதினாறு வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: பிரதோஷம் அன்று சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசியுங்கள். நல்லது நடக்கும், நல்வாழ்வு கிடைக்கும்.
அடுத்தது மிதுனம். ராசிக்கு இரண்டில் சுக்கிரன் ராசிநாதனோடு இணைந்திருப்பது நல்ல அமைப்பு. அதோடு மூன்றுக்குரிய சூரியன் இரண்டாம் ராசியில் நுழைகிறார். ராசியிலிருந்து சூரியன் விலகுவதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். சுக்கிரன் இரண்டாம் ராசியில் வலுவோடு இருப்பதால் பொருளாதார மேம்பாடு உண்டு. எல்லா விதத்திலும் சௌக்கியம் உண்டு. புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பது இதனை உறுதிப்படுத்துகிறது. இல்லத்தில் கூட காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வரன் தேடுபவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். தனவிரயம், வரவை மிஞ்சிய செலவு இருக்கவே செய்யும். சிலருக்கு துறை ரீதியான மாறுதல்கள் கிடைக்கும். புதியவர்களை நம்பி எந்த முயற்சிகளையும் இப்பொழுது செய்யாதீர்கள். தொழில் போட்டிகள் உண்டு. சகோதர உறவுகளில் உரசல்கள் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகிலுள்ள கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். அடுத்தது கடகம். தன குடும்பாதிபதியான சூரியன் ராசிக்குள் நுழைகிறார். புதனும் இணைந்திருக்கிறார். தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை தொழில் நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக ஆதாயம் உண்டு. சுக்கிரன் ராசியில் இருப்பதால் ஆடம்பர பொருள்களை வாங்குவீர்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை செய்யும் எண்ணங்கள் ஏற்படும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் வீரியஸ்தானத்தை பார்வையிடுவதால் எதையும் சீர்மையோடு செய்வீர்கள். மிகச் சரியாக கணித்து செயலாற்றுவதால் தோல்விகளும் பின்னடைவுகளும் குறைவாகவே இருக்கும். கணவன் மனைவியிடையே சிறு வேறுபாடுகள் ஏற்படும். சில நேரங்களில் சில பிரிவுகளும் உண்டு. பன்னெண்டில் சூரியன் சில விரயங்களை ஏற்படுத்தினார். இப்பொழுது அந்த விரயங்கள் இருக்காது. ஆயினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி கோபம் ஏற்படும். அதனால் மனத்தளர்ச்சி அடைவீர்கள். தவிர்க்க முடியாத பிரயாணங்கள் உண்டு என்பதை புதன் சுட்டிக்காட்டுகிறது. முயற்சித்த காரியங்கள் கடைசி நேரத்தில் ஏமாற்றம் தரலாம். கடகராசியில் புதன் இருப்பதால் காரியங்களை மிகச் சரியாக திட்டமிட வேண்டும். அவசர கதியில் திட்டமிட்டால் ஏமாற்றமே ஏற்படும். பரிகாரம்: அஷ்டமச்சனி என்பதால் சனிக்கிழமை அனுமன் கோயிலுக்கு தவறாமல் செல்லுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் விரய ராசிக்கு வருகின்றார். ஆயினும் கடக ராசியில் சுக்கிரன் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு துன்பங்கள் குறைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார ஏற்றமும் உண்டு. காரணம், குரு உங்கள் தனராசியை பார்வையிடுகின்றார். குடும்ப ராசி அதுவாக இருப்பதால் கஷ்டங்களும் குறைவாகவே இருக்கும். ஏழாம் ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்கரகத்தை அடைவதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் சமாதானமாகும். உடல்நலக் குறைவு இருந்தாலும் சீரடைவதில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு நீண்ட தூர மாறுதல்கள் கிடைக்கும். ரிஷபராசியில் உள்ள செவ்வாய் தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். சொந்த கட்டிடத்திற்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம். பன்னெண்டாம் இடத்தில் புதனும் சூரியனும் இணைந்திருக்கின்றார்கள். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அதுவும் நாம் எதிர்பார்த்த வருமானம் வராது. எதிர்பாராத செலவுகள் வந்து முன்னால் நிற்கும். கவனம் தேவை.
பரிகாரம்: பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் லாபராசியில் வருகின்றார். அவரோடு சூரியனும் வந்து இணைகின்றார். இதுவரை தாமதமாகிய காரியங்கள் மிக விரைவாக நடக்கும். குறிப்பாக அரசாங்க காரியங்கள் அல்லது ஒப்பந்தங்கள் இவைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் வாய்ப்பு இருப்பதால் அதற்கான முயற்சி நீங்கள் செய்ய வேண்டும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீர்கள். சிறிய விழாக்களை வீட்டில் கொண்டாடி மகிழும் வாய்ப்புண்டு. முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். பிரச்சனை பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்புண்டு. குடும்பத்தில் கூடுதல் செலவுகள் ஏற்படும். ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசியில் கேதுவும் இருப்பதால் சில திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு காரிய தாமதத்தை கொடுக்கும். நிதானம் அவசியம். பரிகாரம்: சனிக்கிழமை காகத்திற்கு எள் கலந்த சாதம் வையுங்கள். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருப்பதும் அங்கு சூரியனோடு இணைந்திருப்பதும் சிறந்த பலனை தரும். ஆறாம் இடத்தில் உள்ள ராகு உங்கள் வாய்ப்புகளை பெருக்கும். எண்ணங்கள் வலிமையாக்கி வெற்றியை தேடித்தரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலும். வருமான உயர்வுக்கு வழி பிறக்கும். பாக்யாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பத்திரிகை மற்றும் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடன் சுமை குறையும். தாய் வழி உறவினர்கள் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. சனி வக்கரம் பெற்றிருப்பதால் பெண்கள் வழியே பிரச்சனைகள் வரலாம். செலவுகள் அதிகரிக்கும். மன உறுதி குறையும். பங்காளிகள் பகையாவார்கள். சுமூகமாக முடிந்த சில பிரச்சனைகள் மறுபடியும் தலைதூக்கும் வாய்ப்புண்டு. எச்சரிக்கை தேவை. ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பதால் குழந்தைகள் உடல் நலனில் கவனம் தேவை. அலுவலக சூழ்நிலையில் இடையூறுகள் வரும். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மகாலட்சுமிக்கு தீபமேற்றி வழிபடுவது நல்லது. அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் குருவோடு இணைந்து ராசியை பார்ப்பது அற்புதமான அமைப்பு. இதுவரை அஷ்டமத்தில் இருந்த சூரியன் பாகிஸ்தானத்துக்கு சென்று புதனோடு இணைகிறார். பதினொன்றாம் இடத்தில் உள்ள கேது புனித பயணங்களை தரும். பெரிய மனிதர்களின் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் பெற்றுத்தரும். அது உங்களுக்கு பல வெற்றிகளை தரும். நாளில் சனி வக்கரம் அடைந்திருப்பதால் எதிர்பாராத சில நன்மைகள் உண்டு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் வாய்ப்பும் உண்டு. எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். உஷ்ண வியாதிகள் தலைதூக்கும். அஜீரணம் போன்ற வயிறு பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் கவலைகள் அதிகரிக்கலாம். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் தந்தை வழி உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். மனதில் எதிர்பாராத அச்சங்களும் தலைதூக்கும். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார்.
பரிகாரம்: ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள முருகன் ஆலயத்துக்கு செல்லுங்கள். தீபமேற்றி முருகனை மனமாற வணங்குங்கள். அடுத்தது தனுசு. ராசிநாதன் குரு செவ்வாயோடு இணைந்து உங்கள் தன குடும்ப ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது சிறப்பு. தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் தொழில் சிக்கல்கள் விலகும். மூன்றாம் இடத்தில் உள்ள சனி முக்கியமான காரியங்களை நிறைவேற்றி தரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளால் சாதகமான பலன்கள் ஏற்படும். ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருப்பதும் யோகம்தான். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். சனி வக்கரகதியில் இருப்பதால் சில தவிர்க்க முடியாத தாமதங்களும் ஏற்படும். நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் வண்டி வாகனங்களை பழுது பார்த்து வைத்திருக்க வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் செலவு வைக்கும். தாயின் உடல் நிலையில் கவனம் தேவை. தாய் வழி உறவுகளோடு, அதாவது மாமன் உறவுகளோடு சுமூகமான பேச்சுவார்த்தையை வைத்துக் கொள்ளுங்கள். கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வியாழக்கிழமை அருகிலுள்ள ராகவேந்திர ஆலயத்துக்கு செல்லுங்கள். முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உங்களால் முடிந்த அளவு உதவுங்கள். அடுத்தது மகரம். ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் வக்கரமடைந்திருக்கிறார். ஆறாம் இடத்தில் இருந்த சூரியன் ஏழாம் இடத்திற்கு சென்று உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஐந்தாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசியை பார்வையிடுவது அற்புதமான பலன் செய்யும். மற்ற கிரகங்கள் செய்யும் தீமையை குறைக்கும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற காரியங்களில் கவனம் செல்லும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவுவார்கள். கடன் சுமை குறையும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய ஏற்றம் கிடைக்கும். நண்பர்களோடும் பங்குதாரர்களோடும் எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் வேண்டாம். அதே போல கணவன் மனைவி உடல் நலமும் மனநலமும் சற்று பாதிக்கும். இருவரில் ஒருவருக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். பெண்களுக்கு சில எதிர்பாராத இடர்பாடுகள் உண்டு. உடல் அசதியோடு இருக்கும். வேலை செய்வதில் சோம்பல் அதிகரிக்கும். பரிகாரம்: பிரதோஷ காலத்தில் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்களால் முடிந்தளவு அபிஷேகத்துக்கு கொடுங்கள். அடுத்தது கும்பம். ராசிநாதன் சனி ராசியிலே வக்கரமடைந்திருக்கின்றார். சூரியன் ஆறாம் இடத்துக்கு நகர்கிறார். அரசாங்க காரியங்கள் எளிதில் சாதகமாக முடியும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வாரத்தின் இறுதியில் கிடைக்கும் வாய்ப்புண்டு. பகை விலகும். சில நல்ல தகவல்கள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றிகரமான முறையில் இருக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புண்டு. பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த முயற்சிகள் வெற்றியடையும். பெற்றோர்கள் உங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவர்கள் ஆசி உங்களுக்கு தனி பலத்தை தரலாம். வாக்குஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் பேசுவதிலும் பழகுவதிலும் கவனமாக இருக்க வேண்டும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத சிக்கல்கள் உண்டு. எதிர்பார்த்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டு உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம்.
சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் சற்று கவனம் தேவை. குடும்ப சூழ்நிலைகளால் மனக்கவலை அதிகரிக்கும். பரிகாரம்: அருகிலுள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து ஒன்பது முறை வலம் வாருங்கள். நன்மை கிடைக்கும். அடுத்தது மீனம். ராசிநாதன் குரு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கின்றார். அவரோடு தன குடும்பாதிபதி செவ்வாய் இணைந்து உங்கள் லாப ராசியை பார்ப்பது சிறப்பு. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் இருப்பது சிறப்பான பலன் செய்யும். பெற்றோர்களின் ஆதரவு உண்டு. புதிய வீட்டை வாங்குவது நல்லது. பழைய வீட்டை அலங்கரிப்பது போன்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் மறைவதற்கு மூன்றாம் இடத்தில் உள்ள செவ்வாய் உதவுவார். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் திரும்பவும் உங்களை நாடி வருவார்கள். சனி வக்ரம் பெறுகின்றார். அவர் பதினொன்றாம் இடத்துக்கு உரியவராக இருந்து வக்ரம் பெறுவதால் தொழிலில் சில பாதிப்புகள் ஏற்படலாம். திட்டமிட்ட காரியங்களில் தாமதம் ஏற்படும். வரவும் செலவும் போட்டி போட்டு கொண்டிருக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டு சொந்த நாட்டுக்கு போய்விடலாம் என்ற எண்ணம் ஏற்படலாம். ஏழாம் இடத்திற்கு எதிர்ப்பதால் ஏதாவது கற்பனையான விஷயத்தை மனதில் வைத்து கொண்டு புழுங்குவீர்கள். கற்பனை எண்ணங்களை அகற்றிக் கொள்ளுங்கள். எதையும் விசாரித்து தெளிவாக்கிக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு முப்பது முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு முப்பத்தெட்டு வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று நாகப்பிரதிஷ்டை உள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.